இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணப்போகும் வசனம் யோவான் 10:27. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. இந்த வசனம் நம்மை நினைவூட்டுவது என்னவென்றால், உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் மேய்ப்பரான இயேசுவின் குரலை தெளிவாக கேட்டு அதை அடையாளம் கண்டு கீழ்ப்படிகின்றார்கள். இந்த வசனம் இயேசுவை உண்மையான மேய்ப்பராக காட்டுகிறது. ஆடுகள் மேய்ப்பரின் குரலை தெரிந்து கொள்வது போல விசுவாசிகளும் தங்கள் இரட்சகரின் குரலை அறிந்து கொள்கிறார்கள். உலகத்தில் பல சத்தங்கள், சூழ்நிலைகள், சோதனைகள் நம்மை சூழ்ந்தாலும் இயேசுவின் குரலை நம்பிக்கையோடு கேட்பவர்களுக்கு தெளிவான வழிநடத்துதல் கிடைக்கும். நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்பதில் ஆண்டவர் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையும் நெருங்கிய முறையில் அறிந்திருக்கிறார் என்ற ஆறுதல் இருக்கிறது. நம்முடைய பலவீனங்கள், கண்ணீர்கள், பிரார்த்தனைகள், ஆசைகள் அனைத்தும் அவர் ஆழமாக அறிவார். அவைகள் எனக்கு பின் செல்கிறது என்பதில் உண்மையான சிஷ்யத்துவம் வெளிப்படுத்துகிறது. குரலை கேட்பது மட்டும் போதாது, அதை செயலாக்கி கீழ்ப்படியும் வாழ்க்கையை வாழ்வதே தேவனுடைய விருப்பம். அவரை பின்பற்றும் போது பாதுகாப்பு, அமைதி, ஆனந்தம், நித்திய ஜீவனின் உறுதி கிடைக்கிறது. இந்த வசனம் தேவனுடன் நெருங்கிய உறவு, கீழ்ப்படிதல் மற்றும் ஆன்மீக வலிமையை நினைவூட்டுகிறது. ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.